அதே மாதிரி வாக்குறுதி கொடுக்குறீங்களா, ஜாக்கிரதையாக கொடுக்கணும். அது யாராக இருந்தாலும் சார், ஒருத்தருக்கு ப்ராமிஸ் பண்ணும்போது யோசிங்க. உடனே உணர்ச்சி வசப்பட்டு நான் இருக்கேன் காப்பாற்றுறேன் அப்படின்னா ஒரு ஐநூறுரூவா கொடுக்கணும். உணர்ச்சி வசப்பட்டு வீட்லேயே என் பையன் சின்ன பையனாக இருக்கும்போதெல்லாம் ஒரு ஏழு வயசு, வீட்டுக்கு வந்தோன்னா ஒய்ஃபு ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. என்னென்ன சமையல் பண்ணணும், இது பண்ணணும், அது பண்ணணும், குழந்தைய பார்த்துக்கணும், ஒரு ஆள் எவ்வளோ வேலையை பார்த்துக்குது. நானே யோசித்தேன் ஒரு நாள், சிச்சி பாவம் சமையல் பண்ணணும், துணி துவைக்கணும், எல்லாம் பண்ணுறாங்க, குழந்தையும் பார்த்துக்கிறாங்கன்னு. ஆனால் சிந்திக்காமல் என்ன பண்ண, ஒரு வாக்குறுதி கொடுத்தேன். என்னென்னு, நான் தான் அஞ்சு மணிக்கு ஆஃபீஸ்லேருந்து வரேன்ல, ஆ குழந்தைய அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்னு. ஃபினிஷ்ட். அப்புறம் தான் சார் தீவிர புலன் விசாரணையில் உண்மைலாம் தெரிஞ்சுது. என்னென்னா, இவங்க செய்கிற வேலையிலலாம் அவன் தூங்கிடுறான் சார். அவன் தூங்கி அஞ்சு மணிக்கு ஃப்ரெஷ்ஷாக வாழ்த்தனம் காமிக்கிறதுக்கு ரெடி ஆகலாம் பாரு, அப்போ தான் நம்மக்கிட்ட வரான். இவங்க அஞ்சு மணிக்கு டிவி கிட்ட போயிடுறாங்க. அவனை தூங்க வச்சிருது மத்தியானம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக. அவன் நல்லா தூங்கிட்டு பிரிஸ்காக இருக்கான் வாழ்த்தனம் பண்ணுறதுக்கு. சோஃபா மேலே ஏறுவான், எஸ்கிமோ மாதிரி நடப்பான், அந்த மார்க்கர் எடுத்து செவுரு ஃபுல்லாக கிறுக்குவான். அது இல்லாமல் இன்னொரு பிரச்சனை, தூக்கி வச்சுக்கணும் அவனை. நம்ம குழந்தை தான், ஆனால் ஒரு எட்டு கிலோ தூக்க முடியல, தூக்கி வச்சுக்கணும். அதில் இன்னொரு பிரச்சனைனா தூக்கி வச்சுன்னு வீட்லேயே இருக்கணும். நான் அப்படி தூக்கி வச்சுன்னு எதிர்க்க போய் அந்த ஆண்டி வர்றா டாட்டா சொல்லு ஆண்டிக்கு. ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு நம்மளை நம்ம லெவலில் ஒரு பிஆர் பண்ணுவேன். ஆண்டி பேர் ஆண்டிக்கு டாட்டா சொல்லு, ஆண்டிக்கு டாட்டா சொல்லு, ஒன்றும் இல்லை ஓன்னு அழுவான். ஏன்டான்னா அவனுக்கு வந்து இல்லை இடுப்பு என் இடுப்பில் இருக்கணுங்க. ஆனால் அவங்க அம்மா கிட்ட நின்றுங்கன்னு அவங்க அம்மா மூஞ்சியே பார்க்கணும். அவனுக்கு அது அம்மா பிடிக்குது. நமக்கு எட்டு கிலோ கையில் வச்சுன்னு எரிச்சலாகிட்டு அதை மூஞ்சி பார்க்க. எப்போ பாரு குழந்தை தூக்கிங்க, வேடிக்கை காட்டுங்க, வே குழந்தைய தூக்கிங்க, வேடிக்கை என்னங்க வேடிக்கை காமிக்குது அந்த தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வேடிக்கை காட்டுங்க, என்னதான் வேடிக்கை காமிக்குது? டாக்டர் வீட்டுக்கு போனால் கூடங்க டோக்கன் கொடுத்து உட்கார வைப்பாங்கல்ல, குழந்தை கையில் கொடுத்துருவான், குழந்தைக்கு வேடிக்கை காமிக்க. ஏங்க டாக்டர் வீட்டில் என்னங்க வேடிக்கை காமிக்குது? அப்படியே கூட்டி போய் நர்ஸை காமிச்சேன். நர்ஸு பாடுறானே, அவன் அதை பார்த்தோன்னே அழுகுறான். அவனுக்கு தெரியும் அந்த அம்மா ஊசி குத்தோன்னு, ஏற்கனவே குத்தி இருக்குது. ஒரு கல்யாண வீட்டுக்கு போகுங்க, கல்யாண வீட்டுக்கு போகும்போது என்ன பண்ணுவோம், போகும்போது நல்லா ஏங்க டிஃபன் சாப்பிட்ருங்க முதல்ல, போங்க போங்க, சரி நம்ம மேலே அன்பாக சொல்கிறாளாக்கோன்னு போய் சாப்பிட்டு வந்துட்டா சார், சாப்பிட்டீங்களா? இந்தாங்க. யாரு குழந்தை கொடுத்துட்டு அவள் ஜோதியில் ஐக்கியமாயிடுவான். அதுக்கப்புறம் லஞ்சு வரையும் காணவே இல்லை. இந்த ஸ்னகின்னு ஒன்று இருக்குதுல்ல, அதை மாட்டி விட்டால் முடிஞ்சு போச்சு அவங்க வேலை. நம்ம எல்லாத்தையும் தூக்கின்னு அலையணும். நான் நம்ப மாட்டீங்க, அந்த கல்யாண வீட்டு வாசலில் வாட்ச்மேன் இருப்பார்ல, அவருக்கு ஒரு சேர் போட்டிருப்பாங்களா, அந்த சேரில் உட்காந்துப்பேன். வாழைத்தண்டு அந்த இது இதெல்லாம். ஒரு கேள்வி வந்து, இது யார் அப்படின்ச்சு. பையன் அழகாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது, அம்மா மாதிரியே அப்படின்ட்டு போகுது. அதான் ஆளாளுக்கு கிண்டல் பண்ணுறது. ஒன்றும் வாக்குறுதி கொடுத்தா அது தெளிவாக இருக்கணும். நீங்கள் கொடுத்தது உணர்ச்சி வசப்பட்டு கொடுத்தா மாட்டினீங்க. அறிவுபூர்வமாக எந்த வாக்குறுதியும் கொடுங்க, நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. அதான் உண்மை. சில இடத்துல நம்ம சிந்திக்காமல் பேசி நம்மளே மாட்டியிருக்கோம் சார். ஒய்ஃபோட கோயிலுக்கு போகிறோம் சார். அன்றைக்கி ஒய்ஃபோட கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை தட்டை கொடுத்துட்டு நிற்கிறேன். அவர் சும்மா இல்லாமல் குருக்கள் பேர் சொல்லுங்க அப்படின்னாரு. சொல்லிட்டேன், என் பேர். நட்சத்திரம் சொல்லுங்கன்னாரு, என் நட்சத்திரம் சொல்லிட்டேன். பாரியாள் பேர் சொல்லுங்கன்னாரு, சொன்னேன். பாரியாள் நட்சத்திரம் சொல்லுங்கன்னு. நம்மளுக்கு வெட்டிங் டேவே மறக்குது, உண்மையிலே மறந்துட்டேன் சார். டென்ஷன் ஆகிட்டேன் சார், பயங்கர டென்ஷன் ஆகிட்டேன். ஏன்னா மறந்துட்டேன்னு சொன்னால் போகும்போது எனக்கு அர்ச்சனை நடக்கும், சரியா? ரொம்ப டென்ஷன். இவ சொல்ல மாட்றான், இவர் விட மாட்டுறார். அப்படியே போக வேண்டியது தானே. பாரியாள் நட்சத்திரம் சொல்லுங்க பாரி. அப்போ தான் சார் நினச்சேன், ஏன் நான் பார்த்துக்கிறேன் சார், நிறைய ஆம்பளை கோயிலுக்கு வந்தானா சாமி பேரில் அர்ச்சனைன்னுவான். புத்தாலிங்க, எதுக்கு பிரச்சனைன்னு நான் கூட யோசிச்சுக்கிறேன். இந்த ஆளு நான் சாமி பேரில் அர்ச்சனை சார், நீனே சாமி பேரில் அர்ச்சனை உனக்கு இதெல்லாம் பண்ணிக்கணும். நிறைய ஆம்பளை பார்த்துருக்கேன் சாமி பேரில் அர்ச்சனை பண்ணுங்க, எதுக்கு பிரச்சனைன்னு நம்ம தெரியாமல் சொல்லி மாட்டிக்கணும். இவோ உத்து பார்த்துனுக்குறா. அவரு பரியாள் பேர் சொல்லுங்க பா பார்த்தேன். அப்புறம் ஒரே நிமிஷம் யோசிச்சேன். அப்புறம் சொன்னேன், இங்கே பாரு, இந்த ஸ்தல புராணம் என்ன தெரியுமா, அவங்கவுங்க நட்சத்திரத்தை அவங்கவுங்க சொல்லணும், அப்போ தான் பலிக்கும். முடிஞ்சு போச்சு சார். ஒரு நிமிஷம் சார், யார்கிட்ட பேசினாலும் ஒரு பதில் சொல்லுவதற்கு முன்னால் ஒரு வினாடி தயவு செய்து யோசியுங்கள். ஒரு பதில் மேலதிகாரி ஒரு பதில் கிறுக்குத்தனமாக வாய்க்கு வந்து பேசக்கூடாது. ஏன்னா அது வந்து ரெக்கார்ட் ஆகிடும். சில பேர் ஃபோனில் டென்ஷனில் பேச தெரியாமல் பேசுவாங்க, கோபத்தில் பேசுவாங்க. கோபம் வந்து வச்சுது பேசாத. உன் மூளை எப்பொழுது உன்னுடன் சேர்ந்து பேசுகிறதோ அப்பொழுது பேசு. உன் மூளையை விலக்கிட்டு பேசும்போது பேசாத. குடும்பத்தில் சண்டைகள் அதிகமாக வருது, அதனால தான் வாய்க்கு வந்தது பேசுறது. பேசிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்மளுக்கே ஏண்டாப்பா இவ்வளோ பேசுகிறோம், நிறைய பேசிட்டோம், நம்மளே கேட்குறோம், நிறைய திட்டணும். அப்போ தான் அவங்க ஏறுவாங்க பார்த்துக்கிறீங்களா? ஐயோ, அது யாருக்கும் வரக்கூடாது அந்த மாதிரி. அந்த நாளே பாழாயிடும் சார். தயவு செய்து அந்த பேசும்போது யோசிங்க. ஆஃபீஸர் கூப்பிட்டா கூட நான்லாம் அப்படி ஏன் ஆஃபீஸரு எனக்கு தெரியும், அவரை நம்மகிட்டே கேட்பார், இந்த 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 ஆஃபீஸில் என்ன மாதிரி யோக்கியம் உண்டாயா அப்படின்னு நம்மக்கிட்ட. என்னங்க சொல்லுவீங்க? இல்லைன்னு சொல்லணும் நியாயமாக. ஆனால் ஆஃபீஸர் என்ன சொல்லுவீங்க? நான் சொல்லுவேன், உங்களுக்கு தெரியாதா சார்? போ சார், அதாவது எல்லாம் தெரியும் போ அப்படின்னு யோசிச்சு பேசு சார். அதே மாதிரி அதிகாரி ஃபோன் பண்ணி are you busy now அப்படின்னா தயவு செஞ்சு முதல்ல எஸ்ன்னு சொல்லிவிடுங்க, அதுக்கப்புறம் யோசிச்சுக்கலாம். நம்ம நிறைய பேர் நாகரீக முறையில் இன்னொன்று it's okay சொல்லுங்கள் சார். ஓ, அதுவும் அடுத்த கிரேட் இல்லை சார், ரொம்ப பெரிய கிரேட்லேருந்து ஃபோன் வந்து நானும் மாட்டி அவசரப்பட்டிருக்கேன். என் சிஇஓ ஒரு நாள் லைனில் வந்தார். Mohanasundaram are you are you பிஸினா? நான் சிஇஓவே லைனில் வந்துட்டார்னு குஷியாகி no sir no sir yeah tell me sir come to my room என்ன போனேன். வச்சான் ஆப்பு. நம்ம கார்ப்பரேட்டு ஆஃபீஸில் டெல்லியிலேருந்து ஒரு பத்து ஃபேமிலி வராங்க, எல்லாம் நம்ம போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸு. அவங்க ராமேஸ்வரம் போகணுமா, ஆஃபீஸில் விசாரிச்சிருக்கேன். நம்மளுக்கு பு பிடிக்காதவன் நிறைய பேர் போனால் அவன் சொல்லிக்கிறான், கோயில் குளம்னா மோகன சுந்தரம் தான். ஏதோ நான் நான் வந்து நாயன்மார்கள் ஒரு மாதிரியும் ஊர் ஊராக போய் பதிகம் பண்ணவனாட்டம் எல்லா கோயிலும் இவருக்கு தான் தெரியும், நமக்கு ஒன்றும் தெரியாது, நம்ம பேசுறதுக்கு போகிறது தான், எல்லா ஸ்டேஷனும் தெரியும்னு என்னை மாட்டி விட்டானுங்க. அன்றைக்கு ரொம்ப அவசரம் சார், ஒன்றும் இல்லை சார், பிஸி இல் பிஸி இல்லைன்னு சொன்ன ஒரு வார்த்தை இருபது பேரை என் தலையில் கட்டிட்டான். இருபது பேருக்கும் இங்கிலீஷ் வராது. அவங்களுக்கு எவ்வளோ இங்கிலீஷ் பேசுவாங்களோ அதை விட கம்மியாக நான் ஹிந்தி பேசுவேன். எனக்கு ஹிந்தி வராது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பைட்டியே உட்டோ மாலும் நெய். அவனுங்களுக்கு தமிழே வராது. பிள்ளையார்பட்டிக்கு கூட்டியும் போய் ராமேஸ்வரத்துக்கு கூட்டியும் போய் அவங்கள கெஸ்ட் ஹவுஸில் தங்க வச்சு ஒவ்வொருத்தனுக்கும் அதாவது காது வலிக்கும், வாய் வலிக்கும், என்ன பேசுகிறோம் அவனுக்கு புரியாது, சைகை அபிநயம் எல்லாம். காலையில் கடை போய் குளிக்கணும்னு சொல்லியிருக்க, எல்லாம் இழுத்து போத்துன்னு தூங்குறான். ஒரு ஒரு கதுவாக தட்டி ஓஷன் மந்திர்கிலியே ஓஷன் ஸ்டானா எல்லாம். அவங்களுக்கு கொஞ்சம் இருக்கணும்ல சார். கடலில் குளிக்க போகிறவன் எப்படி சார் வருவான்? ஏதோ இன்டர்வியூக்கு போகிற மாதிரி வரானுங்க. வாட்சு மோதிரம் அவங்க எல்லாம் வாங்கி ஷூ வாங்கி செருப்பு வாங்கி சாக்ஸை வாங்கி எல்லாத்தையும் வச்சு போய் குளிங்கடா, போய் ஒரு முக்கு முக்கிட்டு வாங்கடான்னு. அதில் இன்னொரு விசேஷம்னா ஒருத்தன் கண்ணாடியோடு போயிட்டான். முங்கியதுனா கண்ணாடி போயிடுச்சு. அவன் என்ன பார்த்து கிளாஸ் போ போக்கூடான். அது இன்னொரு யாழ்ப்பாணம் போயிருக்கும் வா நீ.
அப்புறம் ஒரு ஐயரை கூப்பிட்டு இதெல்லாம் பண்ணணும், சங்கல்பம் பண்ணோன்னா ஒரு ஐயரை கூப்பிட்டு இவனுக்கு பத்து பேரையும் உட்கார வச்சேன். அவர் திருப்பி சொல்லணுன்றாரு, அதுவே சொல்ல தெரியல இவனுங்களுக்கு. நான் சொன்னேன், நான் சொல்கிறேன் அதே மாதிரி சொல்லுங்கன்னு. ரெண்டு வார்த்தை சொன்னேன் சார். மீதி நாலு பேர் யாரோ பிரயாணிங்க, நாலு பேர் வந்து சார் எங்களுக்கு சேர்த்து செய்யுங்கன்றான். நான் தான் சங்கல்பம் செய்கிற மாதிரி. ரொம்ப கொடுமை சார். அதில் அங்கே உங்களுக்கு தெரியாது, ராமேஸ்வரத்தில் நிறைய புண்ணிய தீர்த்தம்னு கிணறு இருக்கும். அது எந்த காலத்து கிணறோ, ஆன்மீகம் உண்டு வேணும் தான். அதில் சும்மா இப்படி வந்து அப்படியே பண்ணோம், இல்லை தள்ள ஒரு ஆள் வந்தவன் இல்லை, டம்ளர் டம்ளராக ஒவ்வொரு கிணத்துல இருக்கிற தண்ணியும் குடித்தான். அதனோட எஃபெக்ட் டூ ஹவர்ஸில் தெரிஞ்சுது. லூஸ் மோஷனு. அவனை அங்கே இருக்கிற நர்சிங் ஹோமில் சேர்த்து ரெண்டு ஐவியை ஏற்றி, ஐயோ தலைவலிங்க. அந்த போகும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, சுக்ரியான்னு. ஓகே அப்படின்னு அமிச்சிட்டார். அமிச்சிட்ட பிறகு என் சிஇ கூப்பிட்டார், super, they are very happy, இனிமேல் யாராவது வந்த ஊருனா நீ தான், முடிஞ்சுது. அதெல்லாம் பரவாயில்லைங்க. இது போயிட்டு வர்றதுக்கு மூணு நாளுங்க ஆன் டியூட்டி. வீட்டுக்கு வந்தேன். என் ஒய்ஃபு கேட்டாங்க, நம்ம கூட ராமேஸ்வரம் போனோங்க. நான் நான் சொன்னேன், எது ஒன்றா பேசு, அந்த வார்த்தை பேசாது. எனக்கு இந்த ராமேஸ்வரம்ல கெட்ட வார்த்தை மாதிரி காதில் நோ பண்ணு. அதுக்கு என் ஒய்ஃப் சொல்கிறா, ஊரில் இருக்கிற யார் யார் ஒய்ஃபையோ இட்டுன்னு போகிறீங்க, என்ன இட்டு போகும். நான் செஞ்ச ஒரே தப்புன்னா பிஸியா? No sir. அதே மாதிரி வாக்குறுதி கொடுக்குறீங்களா, ஜாக்கிரதையாக கொடுக்கணும். அது யாராக இருந்தாலும் சார். ஒருத்தருக்கு ப்ராமிஸ் பண்ணும்போது யோசிங்க. உடனே உணர்ச்சி வசப்பட்டு நான் இருக்கேன் காப்பாற்றுறேன் அப்படின்னா ஒரு ஐநூறுரூவா கொடுக்கணும். உணர்ச்சி வசப்பட்டு வீட்லேயே என் பையன் சின்ன பையனாக இருக்கும்போதெல்லாம் ஒரு ஏழு வயசு, வீட்டுக்கு வந்தோன்னா ஒய்ஃபு ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. என்னென்ன சமையல் பண்ணணும், இது பண்ணணும், அது பண்ணணும், குழந்தைய பார்த்துக்கணும், ஒரு ஆள் எவ்வளோ வேலையை பார்த்துக்குது. நானே யோசித்தேன் ஒரு நாள், சிச்சி பாவம் சமையல் பண்ணணும், துணி துவைக்கணும், எல்லாம் பண்ணுறாங்க, குழந்தையும் பார்த்துக்கிறாங்கன்னு. ஆனால் சிந்திக்காமல் என்ன பண்ண, ஒரு வாக்குறுதியை கொடுத்தேன். என்னென்னு, நான் தான் அஞ்சு மணிக்கு ஆஃபீஸ்லேருந்து வரேன்ல, ஆ குழந்தைய அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்னு. ஃபினிஷ்ட். அப்புறம் தான் சார் தீவிர புலன் விசாரணையில் உண்மைலாம் தெரிஞ்சுது. என்னென்னா, இவங்க செய்கிற வேலையிலலாம் அவன் தூங்கிடுறான் சார். அவன் தூங்கி அஞ்சு மணிக்கு ஃப்ரெஷ்ஷாக வாழ்த்தனம் காமிக்கிறதுக்கு ரெடி ஆகலாம் பாரு, அப்போ தான் நம்மக்கிட்ட வரான்.
இவங்க அஞ்சு மணிக்கு டிவி கிட்ட போயிடுறாங்க. அவனை தூங்க வச்சிருது மத்தியானம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக. அவன் நல்லா தூங்கிட்டு பிரிஸ்காக இருக்கான். வாழ்த்தனம் பண்ணுறதுக்கு சோஃபா மேலே ஏறுவான், எஸ்கிமோ மாதிரி நடப்பான், அந்த மார்க்கர் எடுத்து செவுரு ஃபுல்லாக கிறுக்குவான். அது இல்லாமல் இன்னொரு பிரச்சனை, தூக்கி வச்சுக்கணும் அவனை. நம்ம குழந்தை தான், ஆனால் ஒரு எட்டு கிலோ தூக்க முடியல, தூக்கி வச்சுக்கணும். அதில் இன்னொரு பிரச்சனைனா தூக்கி வச்சுன்னு வீட்லேயே இருக்கணும். நான் அப்படி தூக்கி வச்சுன்னு எதிர்க்க போய் அந்த ஆண்டி படுறா டாட்டா சொல்லு ஆண்டிக்கு. ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு நம்மளை நம்ம லெவலில் ஒரு பிஆர் பண்ணுவேன். ஆண்டி பேர் ஆண்டிக்கு டாட்டா சொல்லு, ஆண்டிக்கு டாட்டா சொல்லு, ஒன்றும் இல்லை ஓன்னு அழுவான். ஏன்டான்னா அவனுக்கு வந்து இல்லை இடுப்பு என் இடுப்பில் இருக்கணுங்க. ஆனால் அவங்க அம்மா கிட்ட நின்றுங்கன்னு அவங்க அம்மா மூஞ்சியே பார்க்கணும். அவனுக்கு அது அம்மா பிடிக்குது. நமக்கு எட்டு கிலோ கையில் வச்சுன்னு எரிச்சலாகிட்டு அதை மூஞ்சி பார்க்க. எப்போ பாரு குழந்தை தூக்கிங்க, வேடிக்கை காட்டுங்க, வே குழந்தைய தூக்கிங்க, வேடிக்கை என்னங்க வேடிக்கை காமிக்குது அந்த தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வேடிக்கை காட்டுங்க, என்னதான் வேடிக்கை காமிக்குது? டாக்டர் வீட்டுக்கு போனால் கூடங்க டோக்கன் கொடுத்து உட்கார வைப்பாங்கல்ல, குழந்தை கையில் கொடுத்துருவான், குழந்தைக்கு வேடிக்கை காமிக்க. ஏங்க டாக்டர் வீட்டில் என்னங்க வேடிக்கை காமிக்குது? அப்படியே கூட்டி போய் நர்ஸை காமிச்சேன். நர்ஸு பாடுறானே அவன் அதை பார்த்தோன்னே அழுகுறான். அவனுக்கு தெரியும் அந்த அம்மா ஊசி குத்தோன்னு, ஏற்கனவே குத்தி இருக்குது. ஒரு கல்யாண வீட்டுக்கு போவோங்க. கல்யாண வீட்டுக்கு போகும்போது என்ன பண்ணுவா, போகும்போது நல்லா ஏங்க டிஃபன் சாப்பிட்ருங்க முதல்ல, போங்க போங்க, சரி நம்ம மேலே அன்பாக சொல்கிறாளாக்கோன்னு போய் சாப்பிட்டு வந்துட்டா சார், சாப்பிட்டீங்களா இந்தாங்க யாரு குழந்தை கொடுத்துட்டு அவள் ஜோதியில் ஐக்கியமாயிடுவான். அதுக்கப்புறம் லஞ்சு வரையும் காணவே இல்லை. இந்த ஸ்னகின்னு ஒன்று இருக்குதுல்ல, அதை மாட்டி விட்டால் முடிஞ்சு போச்சு அவங்க வேலை. நம்ம எல்லாத்தையும் தூக்கின்னு அலையணும். நான் நம்ப மாட்டீங்க, அந்த கல்யாண வீட்டு வாசலில் வாட்ச்மேன் இருப்பார்ல, அவருக்கு ஒரு சேர் போட்டிருப்பாங்களா, அந்த சேரில் உட்காந்துப்பேன். வாழைத்தண்டு அந்த இது இதெல்லாம். ஒரு கேள்வி வந்து இது யார் அப்படின்ச்சு, பையன் அழகாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது, அம்மா மாதிரியே அப்படின்ட்டு போகுது. அதான் ஆளாளுக்கு கிண்டல் பண்ணுறது. ஒன்றும் வாக்குறுதி கொடுத்தா அது தெளிவாக இருக்கணும். நீங்கள் கொடுத்தது உணர்ச்சி வசப்பட்டு கொடுத்தா மாட்டினீங்க. அறிவுபூர்வமாக எந்த வாக்குறுதியும் கொடுங்க, நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. அதான் உண்மை சார். குடும்பமே உணர்ச்சி பூர்வமாக நடத்தக்கூடாது சார். வேதாத்திரி மகரிஷி சொல்கிறாரு, குடும்பம் நீ நடத்த வேண்டும் என்றால் அது உணர்ச்சி பூர்வமாக நடத்தாதே, அறிவுபூர்வமாக நடத்து, அப்பொழுதுதான் வாழ்க்கை வழங்கும்.
குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது கூட நம்ம உணர்ச்சி. இப்போ பாருங்களேன், நிறைய வீட்டில் குழந்தைங்களை சாப்பிட வைக்கிறது கதை சொல்கிறதுலாம் கிடையாது, மொபைலை கொடுக்குறோம். சார் மிக்கி மவுஸ் பார்க்குறான் பையன், தப்பாக நினச்சிக்காதீங்க. வளர்கிற குழந்தைகளுடைய மூளை எப்படின்னா, எதை அடிக்கடி பார்க்குறாங்களோ முகம் அதுபோல் மாறும். இது ஆய்வு சொல்லுது. நீங்கள் மிக்கி மவுஸே பார்த்துருந்தா வச்சுக்கலேன், வளர்ந்தானா எலி மூஞ்சா இருப்பான். கதை சொல்லுங்கள் தயவு செஞ்சு. நிலாவை காமிங்க. சரி, நம்மளே நிலா பார்த்து நாளாச்சு. எத்தனை பேர் சார் சூரியனை பார்த்துருக்கோம் கடைசியாக நிமிந்து? எத்தனை பேர் நிலாவை பார்த்துருக்கோம் நிமிந்து? எப்பவும் டென்ஷனாக சுற்றுறோம். சிந்திக்கணும், எதுவாக இருந்தாலும் சிந்திக்கணும். குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கறது சிந்திக்கணும். அவசரப்பட்டு குழந்தைகிட்ட பேசக்கூடாது. குழந்தை பேச சார், குழந்தை ஒரு குழந்தை கெட்ட வார்த்தை பேசுது சொல்லாதீங்க அந்த மாதிரி. குழந்தை தானாக கெட்ட வார்த்தை பேசலை, அது கேட்ட வார்த்தையை தான் பேசுகிறது. நீ வீட்டில் கெட்ட வார்த்தை பேசுனா பேசும். குழந்தைகிட்ட சொல்லிக் கொடுங்க. தீபாவளிக்கு அப்பா பட்டாசு வாங்குறாருங்க. வாங்கின பட்டாசு எப்பவுமே எல்லா அப்பாவும் இன்க்ளூடிங் மீ என்ன பண்ணுவோம், தீபாவளிக்கு பையன் கேட்குறான்னு நிறைய வாங்கிடுவோம். ஆனால் எல்லாத்தையும் வெடிக்க அலோவ் பண்ண மாட்டோம் இல்லை. பாதி எட்டு வை எதுக்கு? கார்த்திகை தீபம். அந்த கார்த்திகை தீபம் என்னென்னு அந்த பையனுக்கு சொல்லி தர மாட்டோம் இல்லை. பாதி எட்டு வை, இன்னொரு வாட்டி இன்னொரு இன்னொரு பண்டிகை வரும், ஃபெஸ்டிவல் வரும், பூஜை வரும். அப்போ அவன் அவன் நைட்டை எப்போ கா தீபாவளி முடிஞ்சு அதே தான் பார்த்துட்டு போவான். அவங்ககிட்ட சொல்லணும், ஃபெஸ்டிவலுக்கும் பூஜைக்கும் இருக்கிற வித்தியாசத்தை குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஒன்று மகிழ்ச்சியாக கொண்டாடுவது, ஒரு பக்தியாக கொண்டாடுவது இல்லை. அதெல்லாம் சொல்ல யாரும் சொல்கிறது இல்லை. அன்னைக்கு தீபாவளி முடிஞ்சு அமாவாசை, மாலை அமாவாசை. பையனுக்கு இன்னைக்கு ஏதோ வீட்டில் விசேஷம்னு தெரிஞ்சு போச்சு. அப்பா கிட்ட போய் கேட்டான், அப்பா பட்டாசு இன்னைக்கு வெடிக்கூடாது, நீ தானே சொன்ன பூஜை அன்னைக்கு வெடிக்கலான்னு. ஏன்னா அவனுக்கு சொல்லித்தரல வெடிக்கக்கூடாது. அப்போ எப்போ தான் வெடிக்கிறது அப்படின்னா, நம்ம தான் தான் நம்ம தான் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவோமே, நான் செத்தா வெடி போ அப்படின்னா. பையன் சொல்கிறான் அதுக்குள்ளே நம் திருமேன்றான். அவன் கவலை அதுதான், அதுக்குள்ளே நம் திருமேன்றான். இப்போ தான் தெரியுது ஏன் சில பேர் செத்தா பசங்க சாவுக்கு பின்னால் பட்டாசு வெடிக்கிறாங்கன்னு. அவங்க அப்பா சொல்கிறத நிறைவேற்றினுங்கிறாங்கன்னு அர்த்தம். சார் எதையுமே சொல்லிக் கொடுக்கணும் சார். போய் வீட்டில் பொய் சொல்கிறது நிறுத்தணும் முதல்ல. உணர்ச்சி வசப்பட்டு பொய் சொல்கிறது மாட்டிப்போம். இந்த ஆண்களுக்கெல்லாம் மனைவி கிட்ட பொய்யை கொஞ்சம் குறைச்சிடலாம், உண்மையை சொல்லிடலாம். அதை விட ஒரு நல்ல நட்பு கிடைக்காது. உண்மையே பேசிட்டு இருந்தீங்கன்னா மனைவி கிட்ட அதை விட ஒரு சிறந்த நட்பு உலகத்தில் கிடைக்காது.
பொய் சொல்லி சார் நம்மளாம் எவ்வளோ படித்தவன், எம்பிஏ படிச்சிருக்கோம், இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நமக்கு இருக்கிற மேலதிகாரி எவ்வளோ படித்தவன், நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம், நம்மளோட படிப்பு அதிகம். ஆனால் நம்ம சொல்கிற பொய்யை அவன் நம்புகிறான் சார். இல்லை, எத்தனை பேருக்கு டிகிரி கொடுத்துருக்கோம்? வீட்டிலங்க நம்மளோட கம்மியாக படிச்சிருக்காங்க, ஆஃபீஸ் எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது, ஹவுஸ் ஒய்ஃப். ஆனால் அவங்க கண்டுபிடிப்பாங்க பாருங்க, மாட்டிப்போம். போய் சொல்லவே முடியாதுங்க. மூஞ்சி பார்ப்பாங்க, க்ளீனாக கண்டுபிடிப்பாங்க. ஒருத்தன் நம்மளுக்கு இந்த இந்த ஆண்களோட பிரச்சனைன்னா சரியாக பேச வராது சாதாரணமாகவே. பெண்கள் சாதாரணமாகவே நல்லா பேசுவாங்க. இந்த சண்டைன்னு வந்துச்சுன்னா நம்மளுக்கு பேச்சே வராது. பார்த்துக்கிறீங்களா? குடும்பத்திலே சண்டை வந்ததுன்னா சண்டை ஆரம்பத்திலே கேட்பான், நீ லாஸ்ட்டாக என்ன தான் சொல்கிற அப்படின்வான். டேய் என்ன சண்டையே ஆரம்பிக்கலடா, லாஸ்ட்டாக என்ன சொல்கிறேன்வான். ஏன்னா அவனுக்கு முடியணும். ஆனால் லேடிஸ் அப்படி இல்லை, அவங்க சாதாரணமாக நல்லா பேசுவாங்க. சண்டைன்னு வச்சுங்க, கீப்பு கீமு எல்லாம் வரும். அன்றைக்கி நீங்கள் திட்டினீங்களே என்ன ஸ்கூட்டர் எடுக்கும்போது, நமக்கு பயமாக இருக்கும். டெய்லி தான் திட்டுறோம், மைண்ட் வாய்ஸ் என்னைக்கு கேட்டுதுன்னு. ஒருத்தன் சார் சாதாரணமாக ஞாயிற்றுக்கிழமை பத்து மணி வரையும் தூங்குறவன், அன்றைக்கி திடீர்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிக்கு எழுந்துக்கிறான். எழுந்து ஷேவ் பண்ணுறான், ஞாயிற்றுக்கிழமை ஷேவ் பண்ணுறான் அப்படின்றான், ட்ரிம் பண்ணுறான், இன் பண்ணான், ஃபஸ்ட் கிளாஸாக ஷூ பாலிஷ் போடுறான். இவளுக்கு சந்தேகம் வந்துச்சு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமையில சாதாரணமாக பதினோரு மணி வரையும் லுங்கியோடு தூங்குறவன் ஒன்றுமே சொல்லாமல் கிளம்புறான். இந்த அம்மா என்ன பண்ணிச்சு, எங்கங்க ஆ என்னையா கேட்ட? பொய் சொல்லும் போது நம்ம ஆளுக்கு பேச்சு வராது. அது இல்லாமல் பொய் சொல்லும் போது சத்தமாக பேசுவானுங்க, பார்த்துக்கிறீங்களா? என்னது என்னையா கேட்ட? டேய் உன்னை தான் கேட்குது சொல்லிட்டா. ஏ என்னையா கேட்ட? உன்னை தான் கேட்குது சொல்லு. நான் வந்து சேர்மன் சேர்மன் டெல்லியிலேருந்து வர்றாரு, ரிசீவ் பண்ண போகிறேன். பொய், அவளுக்கு தெரியும் பொய்ன்னு. நீ பொய் சொல்கிறேன்னா சண்டை பெருசாக இருக்கும். அவங்க எவ்வளோ புத்திசாலிங்க லேடிஸு. டக்குன்னு எம்டி வர்றாரா? ஆ சரி சரி, சேர்மனா சரி. அந்த மாதிரி என்ன பண்ணிடுச்சு, விளையாட்டு இந்த பையனை கூப்பிடுது, டே இங்கே வா அப்படின்ச்சு. பிளேன் கிட்ட இருந்து பார்க்கணும், நீ அப்பா ஏர்போர்ட்டு போகிறாரு கூட போனுச்சு. அப்போ நீ என்ன நம்ப? ஆ அப்போ நம்ப, டேய் நம்மள தான் அனுப்புது, உண்மையை சொல்லு. எதுவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு பேச ஆரம்பிக்கும் பொழுதே வாழ்க்கை தோல்வியில் ஆரம்பிக்கும். எது பேசுவதனாலும் கொஞ்சம் சிந்திச்சு பேசுங்க. சிந்தித்து பேசினால் தெளிவு பிறக்கும், உங்களுக்கும் சரி கேட்குறவங்களுக்கும் சரி. ஒரு செயலை செய்யும் போது சிந்திங்கள். சார் ரோடு ஆக்சிடென்ட் எதனால் ஆகுது? ஒரு நிமிஷம் உணர்ச்சி வசப்படுறது.
ரோடு ஆக்சிடென்ட் எதனால ஆகுது? ஒரு நிமிஷம் உணர்ச்சி வசப்படுது. ஒரு நிமிஷம் சிந்திங்க. எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது சார். ரயில்வேன்றது அது அவனோட சொத்து சார். போனால் போதுன்னு நம்மளை பர்மிஷன் பண்ணுறான், கிராஸ் பண்ணிக்கோன்னு. இல்லை உண்மையிலேயே it is it is the property belongs to the railway. அவன் விலை கொடுத்து வாங்கியிருக்கான். மக்களோட நன்மைக்காக போனால் போதுன்னு நம்மளை விட்றான். நீங்கள் பாருங்கள், சிக்னல் இல்லாத ரயில்வேவை பாருங்கள் தயவு செஞ்சு. அந்த இவ்வளோ பெருசு இரும்புங்க போட்டிருப்பாங்கல்ல, கை தூக்கி விடுமே, அந்த இரும்பு பாருங்கள் வளைஞ்சிருக்கும். ஏன் நம்ம ஆளுங்க நுழைஞ்சி நுழைஞ்சே வளைஞ்சிருச்சு. அத்த இரும்பு எத்தனை பேர் போயிருப்பான், எத்தனை ஆக்சிடென்ட், செல்ஃபோன் பேசினே போய் எத்தனை ஆக்சிடென்ட். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா எது பேஸ்? அடிப்படை உணர்ச்சி வசப்படுவது, சிந்திக்காமல் இருப்பது. நாட்டில் இவ்வளோ தற்கொலை, உணர்ச்சி வசப்படுவது, சிந்திக்காமல் செயல்படுவது. ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க, உண்மை விளையும். ஒன்றும் கஷ்டம்தான், வேறு வழி கிடையாது. இல்லை சிந்திச்சோம்னா யார் வீட்டு முன்னாலேயோ நம்ம பைக்கை விடுவோமா சார்? இல்லை, யார் வீட்டு முன்னாடியோ அவன் பயந்து போய் போர்டு வச்சுக்கிறான், கேட்டின் முன் வண்டியை நிறுத்தாதீர்கள். அதை விட சிரிப்பு, அவன் வைக்கலைனாலும் Chennai silk, Pothys silk, Saravana, G R T அவன் போர்டு வைக்கிறான். என்னென்ன வண்டி கேட்டின் முன் வண்டியை நிறுத்தாதீர்கள், சென்னை சில்க். அன்றைக்கி என் வீட்டில் அது மாதிரி நிறைய வச்சுங்க, என் பேரை எடுத்துட்டானுங்க இவனும், அவன் பேர் வச்சுட்டு போயிட்டான். இல்லை உண்மை. ஆக எல்லா செயல்களையும் உணர்ச்சி வசப்பட்டு செய்கிறோம், அதனால் வாழ்வில் கஷ்டப்படுகிறோம். எது செய்வதாக இருந்தாலும் சரி, எதை நீங்கள் பேசுவதாக இருந்தாலும் சரி, ஒரு வினாடி சிந்தியுங்கள். சிந்தனை செய்கின்ற மனவு வாழ்க்கையில் மேன்மை அடையும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக முயூவ விளக்க உரை. கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமறக் கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும். யூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கற்ற பிறகு கற்ற கல்விக்கு ஏற்ப நல்ல வழிகளில் வாழ்க. கலைஞர் விளக்க உரை. பிழை இல்லாதவற்றை தனது குறைகள் நீங்குமளவுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்ற பிறகு அதன்படி நடக்க வேண்டும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக முயூவ விளக்க உரை. கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமறக் கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும். யூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கற்ற பிறகு கற்ற கல்விக்கு ஏற்ப நல்ல வழிகளில் வாழ்க. கலைஞர் விளக்க உரை. பிழை இல்லாதவற்றை தனது குறைகள் நீங்குமளவுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்ற பிறகு அதன்படி நடக்க வேண்டும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக முயூவ விளக்க உரை.
கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமறக் கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும். யூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கற்ற பிறகு கற்ற கல்விக்கு ஏற்ப நல்ல வழிகளில் வாழ்க. கலைஞர் விளக்க உரை. பிழை இல்லாதவற்றை தனது குறைகள் நீங்குமளவுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்ற பிறகு அதன்படி நடக்க வேண்டும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக முயூவ விளக்க உரை. கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமறக் கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும். யூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கற்ற பிறகு கற்ற கல்விக்கு ஏற்ப நல்ல வழிகளில் வாழ்க. கலைஞர் விளக்க உரை. பிழை இல்லாதவற்றை தனது குறைகள் நீங்குமளவுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்ற பிறகு அதன்படி நடக்க வேண்டும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக முயூவ விளக்க உரை. கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமறக் கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும். யூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கற்ற பிறகு கற்ற கல்விக்கு ஏற்ப நல்ல வழிகளில் வாழ்க. கலைஞர் விளக்க உரை. பிழை இல்லாதவற்றை தனது குறைகள் நீங்குமளவுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்ற பிறகு அதன்படி நடக்க வேண்டும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக முயூவ விளக்க உரை. கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமறக் கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும். யூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கற்ற பிறகு கற்ற கல்விக்கு ஏற்ப நல்ல வழிகளில் வாழ்க. கலைஞர் விளக்க உரை. பிழை இல்லாதவற்றை தனது குறைகள் நீங்குமளவுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்ற பிறகு அதன்படி நடக்க வேண்டும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக முயூவ விளக்க உரை. கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமறக் கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும். யூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கற்ற பிறகு கற்ற கல்விக்கு ஏற்ப நல்ல வழிகளில் வாழ்க. கலைஞர் விளக்க உரை. பிழை இல்லாதவற்றை தனது குறைகள் நீங்குமளவுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்ற பிறகு அதன்படி நடக்க வேண்டும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக முயூவ விளக்க உரை. கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமறக் கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும். யூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கற்ற பிறகு கற்ற கல்விக்கு ஏற்ப நல்ல வழிகளில் வாழ்க. கலைஞர் விளக்க உரை. பிழை இல்லாதவற்றை தனது குறைகள் நீங்குமளவுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்ற பிறகு அதன்படி நடக்க வேண்டும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக முயூவ விளக்க உரை.
கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமறக் கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும். You Solomon Pappaiah விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கற்ற பிறகு கற்ற கல்விக்கு ஏற்ப நல்ல வழிகளில் வாழ்க. கலைஞர் விளக்க உரை. பிழை இல்லாதவற்றை தனது குறைகள் நீங்குமளவுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்ற பிறகு அதன்படி நடக்க வேண்டும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக முயூவ விளக்க உரை. கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமறக் கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும். You Solomon Pappaiah விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கற்ற பிறகு கற்ற கல்விக்கு ஏற்ப நல்ல வழிகளில் வாழ்க. கலைஞர் விளக்க உரை. பிழை இல்லாதவற்றை தனது குறைகள் நீங்குமளவுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்ற பிறகு அதன்படி நடக்க வேண்டும்.